அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை, அது கூடவே ஏகாதசி திதியும் இருக்குது. இந்த ஏகாதசி திதியானது நம்முடைய கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் பித்ரு சாபத்தையும் போக்கக்கூடிய ஒரு ஏகாதசியாகவே கருதப்படுதுங்க. ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கிற தண்ணீரில் ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள் தீரும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க அந்த மாதிரி தண்ணியை ரெடி பண்ணிவிட்டு தங்களுடைய தலையில் வந்து தெளிச்சுட்டு முகம் கை கால் வந்து கழுவிக்கோங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. நம்முடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக நீங்கள் அது வந்து நீங்கள் கோடி கோடியாக கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அது வந்து சீக்கிரமாக தீர்வதற்குண்டான பணவரவிற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ஒன்று பார்த்தீங்கன்னா தண்ணீரை வச்சு சொல்லியிருந்தேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் பெருமாள் படம் இருக்கும் இல்லையா, அவர் பாதத்தில் சமர்ப்பிக்க ஒரு பொருட்கள் வந்து சொல்லியிருந்தேன். இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும், ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி நம்முடைய கடன் பிரச்சனையும் வந்து தீரும், பணமும் வந்து பல மடங்கு சேரும். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இந்த பரிகாரம் செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க. அதனால இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு வீடியோக்களுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து செய்யுங்க. ஏன்னா எப்போவாச்சும் தான் இது போல் சனிக்கிழமை ஏகாதசி திதி வந்து நமக்கு அமையும். அதுவும் புரட்டாசி மாதத்திலேயே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால யாருமே வந்துட்டு தவறு விடாதீங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள்னு பார்க்கும்போது இந்த கடன் பிரச்சனைன்னு ஒவ்வொருத்தங்க சொல்கிறோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது மனக்கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும். கொஞ்ச நேரம் தான் சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்குள்ளே யார் மூலமாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து நம்மளுடைய வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துடும். சிலதுக்கெல்லாம் வந்து நம்ம காரணமாகவே இருக்க மாட்டோம், ஆனால் நம்மளை தான் வந்துட்டு அதுக்கு காரணமாக சொல்லி பழி போட்டு பேசுவாங்க. பேசுகிறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதனுடைய பாதிப்புங்கிறது நம்மளுடைய மனசில் தங்கிடக்கூடாது. ஏன்னா தங்க வச்சோம் அப்படிங்கும்போது நமக்கு தான் இழப்பு. இப்போ இது போல் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, கவலைகள் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, என் மேலே வீண் பழி சுமத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, அந்த எல்லா பிரச்சனைகளும் இன்றோடு தொலைவதற்கு இப்போ நான் சொல்கிற இந்த முறையை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இந்த முறையை செஞ்ச கையோட பணவரவிற்குண்டான ஒரு மெத்தடும் வந்து சொல்கிறேன், அதையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாகவே மீண்டு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்வீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க.
மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஒருவேளை வீட்டில் வந்து அசைவம் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழல் இருந்தது, நாங்கள் வந்து இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்க, கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்க, நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களுமே செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி வந்து நீங்கள் இதை செய்யணும். எந்த நேரத்தில் தூங்குனீங்கனாலும் சரி. இப்போ இதை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்துட்டு உங்கள் வீட்டில் வாஷ் பேஷன் இல்லைன்னா சிங்க் இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் நின்றுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு அது வசதிப்பட்டு வரல அப்படிங்கும்போது ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சிட்டு வந்து நீங்கள் உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கிற மாதிரி வரும். உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, அதாவது கல்லுப்பு இல்லை சால்ட்டு, தூளுப்பு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய கையில் அந்த ஒரு ஸ்பூன் டேபிள் சால்ட்டை வந்து போட்டுக்கோங்க. முதல்ல இடது கையில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது வலது கை கொண்டு அதை நல்லா வந்து மெதுவாக வந்து மசாஜ் பண்ணுங்க. உங்களுடைய கையில் ஒரு இடம் கூட வந்து மிச்சமே இருக்கக்கூடாது. அந்த கை இடுக்குகள், ந நகத்தினுடைய இடையில எல்லா பக்கத்துலேயுமே வந்துட்டு நல்லா அந்த உப்பை வந்து பரவுற மாதிரி இன்னொரு கையை வச்சு நல்லா வந்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து நீங்கள் கொடுங்க. இப்படி தேய்க்கும் போதே உங்களை விட்டு கடன் பிரச்சனை நீங்கிறது மாதிரியும், மனக்கவலைகள் நீங்கிற மாதிரியும், கஷ்டங்கள் நீங்கிற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கணும். கற்பனை பண்ணிக்கிட்டு இப்போ வந்துட்டு தண்ணீரில் உங்களுடைய கையை வந்து நீங்கள் காட்டி கழுவணும். இப்போ பைப்பில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அது அப்படியே ஃப்ளோவாக ஊற்றிட்டுருக்கும். அந்த சமயத்தில் நம்மளுடைய கைகளை காட்டி நம்ம கழுவணும். இப்படி கழுவும் போது நம்முடைய அந்த கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் எல்லாமே இந்த தண்ணீரோட தண்ணீராக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே வந்து ஒரு இமேஜினை வந்து கொண்டு வந்துக்கோங்க. நான் எப்பவும் சொல்கிறது தாங்க, உப்புக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அதனால தான் கல்லுப்பு குளியல் எடுத்துக்கோங்க, கல்லுப்பு கொண்டு கை கழுவுங்க, கல்லுப்பு கொண்டு முகத்தை கழுவுங்க அப்படின்ட்டு நிறைய பதிவுகளில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதனால தான் நம்ம இன்னைக்கு இதை பயன்படுத்தி கைகளை வந்து கழுவியிருக்கோம். இப்போ அதன் பிறகு நீங்கள் இந்த கையை வந்து துடைக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. கொஞ்ச நேரம் நல்லா வந்து கைகளை விசிறி விட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து நல்லா உலர்ந்துரும். அதன் பிறகு நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், அதாவது பணவரவிற்குண்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இப்போ ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் அது ஒன்று நம்ம எடுத்துக்கணும். அது கூட ஒரு ரூபாய் நாணயம் வந்து ஒன்று எடுத்துக்கணும். இப்போ ஒரு ரூபாய் இல்லை அப்படிங்கிறவங்க ஐந்து ரூபாய் நாணயத்தை கூட பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் நமக்கு ஒரு காசு வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை வந்து ஈர்க்கும். அடுத்து ரெட் கலர்லேயோ அல்லது க்ரீன் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ நான் சொன்ன இந்த மூணு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் டிவி பார்க்குறதோ, மொபைல் பார்க்குறதோ, மற்றவங்க கிட்ட பேசிக்கிட்டே செய்கிறதோ இதெல்லாம் வந்து கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விட்டிங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் வந்து உணர்வீங்க. அதன் பிறகு இந்த பிரியாணி இலையில இந்த ரெட் கலரோ க்ரீன் கலரோ பேனாவை வச்சு இப்போ நான் சொல்கிற இந்த பணவரவிற்குண்டான ஏஞ்சல் நம்பர் வந்து எழுதுங்க. இந்த நம்பர் வந்து நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. Five two zero seven four one eight zero eight. இப்போ இதுக்கு பக்கத்துலேயோ இல்லை கீழேயோ வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரத்தையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. முதல்ல பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு நமக்கு பாதி வந்து சக்ஸஸ் ஆகிடும். இதில் பலன் மிகுந்த இந்த பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் வந்து நம்ம எழுதியிருக்கோம். மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ நம் மந்திரத்தையும் வந்து நம்ம எழுதியிருக்கோம். இது எல்லாமே இந்த இடத்துல ஒரு சேர இருக்கிறதுனால நிச்சயமாக நமக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நல்ல ஒரு செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த இலை மேலே ஒரு ரூபாய் காசை வச்சுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரியும், நிறைய பணம் வந்து உங்களோட இருக்கிற மாதிரியும், பேங்க் அக்கௌண்ட்லேயும் நிறைய பணம் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகிற மாதிரியும், பீரோவில், ஹேண்ட்பேக்கில், பர்ஸில் எல்லாத்துலேயும் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் நீங்கள் ஃபினான்சியலாக வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி, அதாவது பண கஷ்டமே இல்லாத மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பிரியாணி இலையும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் உங்கள் வீட்டில் அரிசி வச்சுருக்கக்கூடிய டப்பா எதுவாக இருந்தாலும் சரி, சில பேர் பார்த்தீங்கன்னா மூட்டைக்குள்ளேயே வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து டின்னு மாதிரி வச்சுருப்பாங்க. எதில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, நல்லா அதை ஆழமாக தோண்டி அதுக்கு அடியில் வந்து இந்த பிரியாணி இலையும் நாணயத்தையும் வச்சு நல்லா மேலே அரிசியை போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இதை நீங்கள் மாற்றணுன்ட்டு அவசியமே கிடையாது. எப்போவாவது அரிசி டப்பை நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் இதை எடுத்துட்டு இந்த பிரியாணி இலையை எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த காசை நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கோவில் உண்டியலில் வந்து போட்டுருங்க. நடுவில் அரிசி தீரும் போதெல்லாம் நீங்கள் புது புதுசாக வாங்குற அரிசியை அது மேலே கொட்டி கொட்டி நீங்கள் நிறச்சிட்டே வரலாம். இப்போ வந்து இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குது, நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் இதை எப்போ வேணாலும் செஞ்சு பலன் அடையலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.